அகிலா கைவினை சேனல் பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போன வாரம் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைப்பகுதி பார்த்தோம். இந்த வாரம் பாருங்கள், இந்த தலை போட்ட முழுசாக நம்ம தலை எப்படி போடணும்னு போன வாரம் நம்ம முழுசாக பார்த்தோம். இந்த வாரம் உடம்பு எப்படி போடணும்னு பார்க்கலாம். அதே அஞ்சு பூ, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இப்படி சதுரமாக போட்டுக்கோங்க. சரிங்களா? இந்த தலைப்பகுதியில் அந்த பீஸெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா இதில் ஜாயின் பண்ணி பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சுலேயும் ஒவ்வொரு டியூப் நம்ம போட்டுக்கிறோம். எப்படி போடணும்னு பாருங்க. ஒன்று அஞ்சு டியூப் அஞ்சு பக்கம் போட்டு அதே மாதிரி அந்தாண்ட இது வலது பக்கம் அஞ்சு போட்டோமா, லெஃப்ட் சைடு அது நம்ம அஞ்சு பக்கம் போட்டு அஞ்சு போட்டுருணும். ஒரு யானை போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா? இதே மாதிரி தான் நம்ம இப்போ இதை போட போகிறோம். தலைப்பகுதி நாங்கள் போன வாரம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இந்த வாரம் இந்த உடம்பு எப்படி இணைக்கிறதுன்னு பார்க்குறோம். உங்களுக்கு இதுலேயும் இதுலேயும் காட்டுங்கிறதுக்காக பிஸ்கட் நாட்லேயும் போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். பிஸ்கட் நாட்லேயும் தலைப்பகுதி மட்டும்தான் போட்டு வச்சுருக்கேன். தா இதே நாட்டு தான் இங்கே பிஸ்கட் நாட்டில் உங்களுக்கு தலையை போட்டு வச்சுருக்கோம். சரிங்களா? இது பிஸ்கட் நாட்டில் இப்போ போட்டு காட்டும்போது உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகுங்கிறதுனால இந்த இதில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இது உடம்பு எப்படி பிஸ்கட் நாட்டில் இணைக்கணுமோ அதே மாதிரி தான் இது பாருங்கள். இது ரெண்டு ஒன்றே தான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். இந்தாண்ட அஞ்சு அஞ்சு பூ இந்த கழுத்தில் மாலை மாதிரி வருது இல்லைங்களா, அது மாதிரி இந்த அஞ்சு அஞ்சு பக்கத்துக்கும் டியூப் நம்ம சொருவி இருக்கிறோம். இப்போ இந்த உடம்பை எப்படி இணைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்தாண்ட ஒரு பூ முடிச்சு போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு இதை நம்ம இந்த இந்த பூ இந்த பூவை இந்த அஞ்சு பூ இருக்கு இல்லைங்களா, இந்த அஞ்சு பூவில் இந்த பூ இந்த பூ இப்போ நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். பார்த்துக்கோங்க. இது தலைப்பகுதியில் இருக்கிற பூவு, இது உடம்புல வர பூ. இதையும் இதையும் நம்ம இப்போ ஜாயின் பண்ணுறோம். இது பக்கமாக வச்சுக்கோங்க. இதில் ஒரு பூவும் இந்த தலையில் வருது இல்லை, இந்த தலைப்பகுதியில் வர பூ ஒன்று நம்ம ஜாயின் பண்ணுறோம். நல்லா பாருங்கள், ஈஸியாக புரியும் நம்மளுக்கு. போட்டுகிட்டே இருக்கிறவங்களுக்கு இது ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு முழுசாக நாங்கள் சொல்லித்தரோம். நல்லா கற்றுக்கிட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைமில் பயன்படுத்தி இந்த கலையை நம்ம போட்டு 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 சேல்ஸ் பண்ணலாம்.
யாரும் நம்மளை வீட்டில் சும்மா இருக்கிறோன்னு சொல்லக்கூடாது. அந்த சமயத்தில் இதை போட்டு நமக்கு ஒரு கையில் வருமானத்தை நம்ம பார்க்கலாம். யார்கிட்டையும் நீங்கள் எதுக்கும் உங்கள் குழந்தைங்க ஒன்று கேட்டால் கூட உங்கள் வீட்டுக்கார காசு தான் கேட்கணுன்றது இல்லை. நீங்களாக அந்த குழந்தைங்க கேட்குறத வாங்கி தர அளவுக்கு உங்கள் கையில் ஒரு வருமானம் இருக்கிறதுக்கு தான் இந்த இந்த தொழிலெலாம் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், இப்போ தலைப்பகுதியை நம்ம இணைச்சிட்டோம். இந்த சைடில் வர அஞ்சு பூவில் இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பூவில் ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணாவது பூ நாலாவது பூ போட்டு இந்த இந்த மூளை திருப்புறோம். ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது பூ நாலாவது பூ எடுத்து ஒரு மூளை போடுறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு போடுறதுக்கு. பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். இதுதான் ஒரு பூ போட்டு இல்லைங்களா, ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணாவது நாட்டும் இந்த நாலாவது நாட்டும் எடுத்து நம்ம ஒரு பூ போடலாம். ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லித்தரோம். அவ்வளோதான். இப்போ பாருங்க, இந்த முதுகு தானாக வளைஞ்சிருச்சு. சரியா? இப்போ இந்த இடத்துல ஒரு கேப் வருது இல்லைங்களா, பெருசாக. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பூ. அதே மாதிரி இந்த பக்கம் அஞ்சு பூ வரும். இப்போ நம்ம ஏற்க ஏற்கனவே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலுக்கு தான் இந்த பூ இணைக்கும் போது நமக்கு அஞ்சாவது பூ கிடச்சிரும். இந்த தலைப்பகுதி இந்த மணி கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. மணி கீழே போயிட போது இதை கரெக்டாக வச்சு இங்கே ஒரு நாட்டை போடுங்க. பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த சதுரம் கிடச்சிருச்சா? அதே மாதிரி இந்த பக்கமும் திருப்பி வச்சு இதையும் போட்டுருங்க. ஒவ்வொரு தடவையும் நாட்டை நீங்கள் சின்னது பண்ணி பண்ணி தான் போடணும். நம்ம நாட்டை பெருசாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் அந்த நாட்டை வந்து கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி போடுங்க. இது ரெண்டு பூ காணும். இந்த வலது பக்கமும் போட்டோம். இப்போ இடது பக்கமும் அந்த தலைப்பகுதியிலேருந்து ஒரு நாட்டு நம்ம போடுறோம். பாருங்கள், இந்த பூ பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இந்த பூ வந்து இந்த ஒயருக்குள்ளே போகக்கூடாது. ஒயருக்குள்ளே போகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. பூ நல்லா இப்படி நசுக்கி விட்டிங்கன்னா டைட் கிடச்சிரும் உங்களுக்கு. இப்போ ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், நல்லா இப்படி பாருங்க, இப்படி காட்டுக்கண்ணு பாருங்கள், இப்படி வருது இல்லைங்களா? இந்த பூ பிடிச்சி போட்டுறக்கூடாது. இவ்வளோ கேப் கிடைக்கணும் நமக்கு, ஒரு பா மாதிரியே இருக்கும். அந்த கேப்பை மட்டும்தான் நம்ம ஃபில் பண்ணணும். இந்த பாவுலேயும் ஒரு ஸோ ஒவ்வொருக்கும் அஞ்சு பூக்கு மட்டும்தான் இந்த இது போட போகிறோம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு அது ஒரு மாலை மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் இந்த சிகப்பு டியூப் நம்ம போடுறோம். ஆ சரிங்களா? இந்த நாட்டையும் நம்ம போட்டுட்டு பார்க்கலாம். எங்கெல்லாம் இந்த மாதிரி பாவு மாதிரி வருதோ அங்கே பூராவத்திலையும் நம்ம எல்லா இந்த டியூப் எல்லாமே நம்ம போட்டுடலாம். சரிங்களா? நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். கழுத்தில் எல்லாம் அஞ்சு பூவையும் நம்ம இந்த டியூப் வச்சு போட்டோம். மாலை மாதிரி வரும் பார்க்குறதுக்கு. இதா பார்த்தீங்களா, இங்கே மாலை மாதிரி இருக்கா? இந்த கழுத்தில் இப்போ இந்த டியூப் போட்டோம். சரிங்களா? இந்த உடம்பு இணைச்சிருக்கோம். இப்போ இந்த இந்த பூ பூராமே நம்ம அப்படியே இந்த பா வடிவத்தில் வரதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி போட்டோம்னா இந்த மாதிரி பூ வரும். இது பூரா உங்களுக்கு போட்டுட்டு நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இப்படி ரெண்டுக்கு இப்படி வரது பிடிச்சி போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி வர பூவை போடக்கூடாது. இந்த அளவுக்கு கேப் இருக்கிற பூவை தான் நம்ம எடுத்து போடணும். ஒவ்வொரு தடவையும் அந்த பூ டைட் வச்சு டைட் வச்சு போடுங்க. அப்போ தான் சின்ன பூவும் அழகாக கிடைக்கும் நமக்கு. லூஸாகவே போடக்கூடாது, நல்லா டைட்டாக போடணும். இப்போ இப்போ எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ டைட்டாக இருக்கும். நீங்கள் லூஸ் விட்டுட்டீங்கன்னா ஏன் அப்படியே கொல கொலன்னு இருக்கும். பார்த்தீங்களா? இப்படி எங்கெல்லாம் இந்த மாதிரி வருதோ அங்கே மட்டும் நம்ம போட்டும்போது இந்த உடம்பு பூரா நமக்கு வந்துடும். இந்த உடம்புலாம் போட்டுட்டு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்படி போட போட இந்த பா மாதிரி இருக்கும். இந்த இதில் போட்டுறக்கூடாது. இப்படி ரெண்டு கேப் இருக்குது, இந்த இதில் போடாமல் இந்த ரெண்டு கேப் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் நாட் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா? இந்த ரெண்டு இதுக்கு நடுவில் வர பூவில் நம்ம போட சொன்னோம்ல, பாருங்கள். இந்த பக்கம் எல்லாம் பூ போட்டோம், இந்த பக்கமும் போட்டிருக்குறோம். இப்போ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நடுமையம் எப்படி பார்க்குறதுன்னா, இங்கே பாருங்கள், இது நாலு, அதை சுற்றி இருக்கு இல்லையா, இந்த நாலு பூ தான் நடுமையம். இந்த பூவையும் இந்த பூவையும் வச்சு தான் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். அப்போ இந்த பூவிலேருந்து என்னங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பூ. சரிங்களா? எந்த பக்கம் வருது? ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டாவது பூ விட்டுட்டு ரெண்டு ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டாவது பூவுக்கும் நடுவில் வர ஒயரில் ஆறு பூ நமக்கு வரணும். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு விட்டுட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பூ. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது பூ. அதே மாதிரி இந்த சைடு ஆறு பூ போட்டோமா பார்த்துக்கணும்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பூ போட்டோமா. இப்போ இந்த ஆறாவது ஆறு பூ போட்டோம்ல, இதையும் இதையும் நம்ம ஜாயின் பண்ணணும். இந்த பக்கம் பதினாறு ஒயர் இருக்குதான்னு எண்ணி பார்த்துக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பாருங்க பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. அதே பதினாறு ஒயர் இந்த பக்கம் வரும் நமக்கு. எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. இப்படி இருந்தால் கரெக்ட். இந்தான பதினாறு, இந்த பக்கம் ஆறு பூ போட்டிருக்கோம். இதில் பதினாறு ஒயர், இதில் பதினாறு ஒயர் வருது. இப்போ இந்த இந்த பூவையும் இந்த பூ பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பூவையும் இந்த பூவையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் வர ஒயர் ரெண்டுக்கும் பாருங்க, நல்லா டைட் வச்சுருங்க. அப்பப்போ கொஞ்சம் லூஸ் ஆகும் பூவு, நம்ம அப்பப்போ டைட் வைக்கணும். டைட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த ரெண்டு பூவும் நம்ம இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். உடம்ப ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணிட்டு பாருங்கள், ஜாயின் பண்ணிட்டு நான் அதே மாதிரி இப்படி திருப்பி வச்சுக்கிட்டு இந்த பக்கம் நம்ம பூவை ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ திருப்பி இந்த பூ ரெண்டையும் எடுத்துக்கோங்க. இந்த பூ இதெல்லாம் வந்துச்சுன்னா இந்த விரலில் வேறு விரலில் தள்ளி பிடிச்சி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், பூ நல்லா சின்னது பண்ணி இதை இப்படி ஜாயின் பண்ணுங்க. இந்த பக்கம் ஒரு பூ போட்டிருக்கோம், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சைடில் வர பூவும் இந்த சைடில் வர பூவும் சேர்த்து வச்சு இந்த ரெண்டு நாட்டுக்கு இங்கே ஒரு பூ, இந்த ரெண்டு நாட்டுக்கு இந்தாண்ட ஒரு பூ போட்டோம். இவ்வளோ தான். இப்போ வந்து நம்ம முதுகு ஜாயின் பண்ணிட்டோம். கீழே கீழே ஒயர் போச்சுன்னு வச்சுக்கோங்க, விரலில் கொஞ்சம் மேலே எடுத்து விட்டிங்கன்னா வந்துடும். அதே மாதிரி இந்த பக்கமும் போடுங்க. அதனுடைய இதை ஒட்டி இருக்குது இல்லைங்களா, பக்கம் பக்கமாக இருக்கிற அந்த பூ மட்டும் ஃபஸ்ட்டு போடுவோம். அந்த நாலு பூ ஜாயின் பண்ணிட்டா அதனுடைய நமக்கு வந்து இப்போ டைமண்ட் கிடைக்கணும். அந்த பூவை வந்து டைமண்டாக பார்த்து பாருங்கள். இது நாலு பூ நம்ம முன்னே போட்ட பூ. இப்போ இதில் நமக்கு டைமண்ட் வரணும். பாருங்கள், இந்த ஒன்றி போட்டால் நமக்கு இந்த பக்கம் டைமண்ட் கிடச்சிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த சைடு இந்த நாலு பூவும் பிடிச்ச மாதிரி டைமண்ட் வந்துச்சா, அதே பக்கம் இந்த இப்படி திருப்பி வச்சு இதுலேயும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது நம்ம இணைச்ச ஒயரு, இணைச்ச பூவு, இணைச்ச பூ பக்கத்தில் இருக்குது இல்லைங்களா, அந்த பூ தான் நம்ம இப்போ போடுறோம். பாருங்கள், அடுத்தது இந்த அது பக்கத்தில் இந்த சைடு வலது பக்கம் ஒரு பூ, இடது பக்கம் ஒரு பூ பிடிச்சி நம்ம போடுறோம்.
போட்டோம்ல. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு நாட் போட்டோம்னா நமக்கு டைமண்ட் கிடைக்கும். இந்த பூ போட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த இந்த நாலு பூ நம்ம போட்டோமா, அதை சுற்றின மாதிரி ஒரு டைமண்ட். இதை பூ இவ்வளோ தான் வயிற்று பகுதிக்கு. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த நாலு பூ, அந்த நாலு பூ சுற்றின மாதிரி ஒரு டைமண்ட் போட்டுட்டோமா முடிஞ்சுது. இது எல்லாமே நம்ம கால் மட்டும்தான். இனிமேல் காலை ஜாயின் பண்ணுற வேலை தான். இந்த வயிறு பகுதி பூரா போட்டுட்டோம். இப்போ என்ன பண்ணணும், இந்த பூவையும் இந்த கழுத்துட்டு வருது பார்த்தீங்களா, இந்த கழுத்துக்கிட்ட இருந்து வர பூ மூணு வரணும். ஒன்று ரெண்டு மூணு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு. இந்த கழுத்து பக்கம் மூணு பூவும் இப்போ இந்த பூவையும் நம்ம ஜாயின் பண்ணணும். இப்படி எடுத்துட்டு நல்லா பாருங்கள். இப்போ நம்ம இந்த கழுத்து பூவையும் இந்த பக்கம் வர பகுதியும் இப்போ நம்ம இப்படி ஜாயின் பண்ணுறோமா, இந்த பக்கம் நமக்கு எட்டு பிட்டுக்கு தான் பார்த்துக்கணும், தப்பு பண்ணிடக்கூடாது. பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு எட்டு. அப்போ நம்ம கரெக்ட். இந்த பக்கம் எட்டு பிட்டு, இந்த பக்கம் எட்டு பிட்டு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ இந்த உடம்பை நம்ம ஜாயின் பண்ணுறோம். நல்லா இழுத்து வச்சு டைட் பண்ணி டைட்டாக போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். எவ்வளோ ஈஸியாக இருக்குதுன்னு பாருங்கள். சும்மா நானும் இப்படியே போடுங்க அப்படி போடுங்க சொல்லி கொடுத்தா உங்களுக்கு புரியாதுன்னு பக்கத்தில் ஒன்று வச்சு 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 உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இதில் வந்துச்சுன்னா கூட வீடியோக்கு மேலே இருக்கிற நம்பரை வச்சு நீங்கள் கூப்பிட்டு எப்போ வேணால் உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த கால் பகுதி எப்படி ஜாயின் பண்ணுறோன்னு பாருங்கள். போட்டோமா? இது பாருங்கள், என்ன பண்ணியிருக்கோம், இது நாலு பூ நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இந்த பூ நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோமா? இப்போது இங்கே நமக்கு என்ன வரணும், அஞ்சு பூ வரணும். அஞ்சு பூ வரத்துக்கு என்ன பண்ணணும், ஒன்று ஒன்று ரெண்டு, இது ரெண்டும் சேர்த்தன ஒன்று வந்து ஒன்று ரெண்டு மூணு, இது தலைப்பகுதியும் இதையும் நம்ம இப்போ ஜாயின் பண்ணி ஒரு ஒரு நாட் போட்டோமா. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் வர ஒயரை எடுத்து இங்கே நாலு பூ இருக்குதான்னு பார்த்துக்கோ. ஒன்று ரெண்டு மூணு நாலு பூ, அஞ்சாவது பூவை தான் இதை நம்ம ஜாயின் பண்ணணும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ நமக்கு அந்த கால் பகுதி இப்போ நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். கால் பகுதி எப்படி போடுறோன்னு நல்லா பார்த்துக்கோங்க. இது இப்போ வந்து அந்த உடம்பு பகுதி இணைச்சோம் இல்லைங்களா, அந்த பூ சைடு பூவும் எடுத்து தான் இப்போ நம்ம போட்டிருக்கோம் கால். இப்போ பாருங்கள், அஞ்சு பூ இருந்தாலும் வந்து இந்த கால் எப்படி போடலான்னு கால் பகுதி பார்க்கலாம்.
இந்த பூ இந்த பூவும் இந்த பூவும் நம்ம ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா? இந்த உடம்ப ஒன்று ரெண்டு மூணாவது பூ இதையும் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா? இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஜாயின் பண்ண பூ கிட்ட அஞ்சு பூ வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பூ. அதே மாதிரி இந்த சைடு அஞ்சு பூ, அஞ்சு பூ ஜாயின் பண்ணி பாருங்கள், கால் தானாக வந்துடும். இப்படி அஞ்சு பூ ஜாயின் பண்ணிட்டு இப்படி கால் நம்ம ஜாயின் பண்ணுறோம் பாருங்க. உடம்பை இணைச்சிட்டோம், கால் போட்டுட்டுருக்குறோம். கால்லேயும் உங்களுக்கு எந்த டவுட் வந்தாலும் எனக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு அது உடனே உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. என்ன டைம் வேணால் கூப்பிடுங்க, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்க, அதுதான் எங்களோட குறிக்கோள். நீங்கள் போட்டு போட்டு எங்ககிட்டயும் ஆர்டர் கொடுங்க. நல்லா தரமான பொருளாக இருக்கணும் நம்மளுது, அதுதான் முக்கியம் நமக்கு. நல்லா தரமான ஒயராக வாங்கி தரமான பொருளாக போட்டு நம்ம கொடுக்கணும். நம்ம சேனல் அப்படின்னாலே இவங்கக்கிட்ட தரமான பொருள் தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட இது. எப்படி வேணால் போடக்கூடாது, தரமான பொருளாக போட்டு கொடுங்க. நம்ம நல்ல விலைக்கு விற்று கொடுக்குறோம். நீங்கள் நல்லா பண்ணுங்கள். கால் பகுதி பாருங்கள், இப்படி கால் பகுதி நமக்கு வந்துடும். இன்னும் மூணு கால் எப்படி பண்ணணும்னு பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் கால் வர மாதிரி எடுத்து வச்சுட்டு அடுத்தது பார்ப்போம். இப்படி பாருங்கள், ஒரு சைடு கால் நமக்கு வந்துட்டு இருக்கா? அதே மாதிரி இந்த சைடு கால் எப்படி போடணும்னு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஒரு சைடுக்கு நம்ம போட்டோம் அஞ்சு பூ வர மாதிரி. அதே மாதிரி இந்த சைடு நமக்கு அஞ்சு பூ வரணும். இப்போ மூணு இருக்கா, நமக்கு அஞ்சு பூ வரணும். இப்போ என்ன பண்ணணும், இங்கே நம்ம இதை ஜாயின் பண்ணிக்கணும். வேறு ஒன்று இப்படி வேறு விரலில் பிடிச்சிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அது இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? அஞ்சு பூ வரணும். அப்போ என்ன பண்ணுவோம், இந்த பூ நம்ம ஜாயின் பண்ணுவோம். அடுத்த பூவுக்கு நமக்கு அஞ்சு பூ காட்டும். இந்த பக்கத்தில் இருக்கிற பூவையும் நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு பார்ப்போம். திரும்பக்கூடாது, திரும்பினா அப்பப்போ அதை கரெக்ட் பண்ணிடுங்க. திரும்பாது தான் நம்ம போடணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நமக்கு அஞ்சு பூ வருது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ இந்த நாலாவது பூவையும் இந்த பூவையும் நம்ம எடுத்து போடுவோம், நமக்கு அஞ்சாவது பூ கிடைக்கும். இதுதான் நமக்கு இந்த காலை பொறுத்தவரைக்கும் மூளை திருப்புறது. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கால் ஷேப் வரும்.
போட்டுமா? இதே மாதிரி அஞ்சாவது பூ இந்த பக்கம் வரணும் கால் பகுதிக்கு. அப்போ என்ன பண்ணணும், இந்த பூ ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணலாம். பாருங்கள், இந்த உடம்பு பக்கம் இருக்குது இல்லைங்களா, பின் சைடில் இருக்கிறத நம்ம இதை ஜாயின் பண்ணோமா அங்கே நமக்கு அஞ்சு பூ கிடைக்கும். நல்லா டைட்டாக போடுங்க. பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு பூ வந்துருச்சா? இந்த உடம்பை ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அதில் நாலு நாட்டு ப்ளஸ் டைமண்ட் மாதிரி வருது. இந்த டைமண்டோட கடைசி ஒயரையும் இந்த மூணாவது நாட்டையும் ஜாயின் பண்ணி தான் இந்த கால் பக்கம் நம்ம போட போகிறோம். இது போட்டிருக்கிறோம் கால் பக்கம், சரிங்களா? பாருங்கள், இந்த மூணாவது நாட்டு இது பிடிச்சி கொஞ்சம் கால் போட்டிருக்கோமா. இந்த பக்கம் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணாவது ஒயரும் இந்த டைமண்டாக வருது இல்லைங்களா, இந்த டைமண்ட் ஒயரை இப்போ ஜாயின் பண்ணுறோம். பாருங்கள் பாருங்கள், கரெக்டாக நமக்கு வந்து இந்த பக்கம் எட்டு ஒயரு, இந்த பக்கம் எட்டு ஒயரு. இங்கே ஒரு நாட்டை நம்ம முடிச்சு போட்டாச்சு இல்லைங்களா, அதை அவுத்துடலாம். நல்லா பாருங்கள், இந்த பக்கம் பாதி பூ, இந்த பக்கம் பாதி பூ. இந்த ரெண்டு பூ தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அப்போ நமக்கு இதில் எட்டு பூ, இதில் எட்டு பூ இருக்கான்னு நம்ம பார்த்துக்கணும். பிட்டு எத்தனை இருக்குது பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு எட்டு. அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு எட்டு. ஓகேங்களா? அப்போ நம்ம கரெக்டாக போகிறோம்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், இது எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. இதா இதில் மூணு பூவு, இதில் அந்த டைமண்ட் வருது இல்லைங்களா, அந்த டைமண்டோட கடைசி அந்த பூவையும் இந்த பூவையும் வச்சு கரெக்டாக நல்லா பக்கமாக வச்சுக்கோங்க. நல்லா இப்படி நெருக்கி வச்சு பாருங்கள், லூஸ் வரக்கூடாது. பூ ஒவ்வொரு தடவையும் இப்படி டைட் வச்சுக்கோங்க, லூஸ் வராமல் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு விரலில் பிடிச்சிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டு சைடையும் நம்ம இப்போ ஜாயின் பண்ணுறோம். கால் பகுதி வரதுக்காக இப்போ நம்ம இதை ஜாயின் பண்ணுறோம். நல்லா பாருங்கள், புரியுதுங்களா? அடுத்தது இந்த பக்கம் திருப்பி வச்சு அதே மாதிரி அந்த இந்த பக்கம் பூ போடுறோம். ஒன்று, இந்த பூ நல்லா டைட்டாக போடணும். லூஸ் விடாமல் போட்டிங்கன்னா மட்டும்தான் அழகாக வரும். லூஸ் கொடுத்துறாதீங்க, இப்படி போடுங்க.
என்ன இப்போது இதை பிடிச்சி நம்ம கால் பகுதி போட போகிறோம். இது போட்டோம் இல்லைங்களா? இப்படி நமக்கு அஞ்சு அஞ்சு பூ வரணும். ஒன்று இந்த இடத்துல ஒரு அஞ்சு பூ, இந்த இடத்துல ஒரு அஞ்சு பூ வர மாதிரி போட்டுக்கணும். அவ்வளோதான். இதை உங்களுக்கு நான் போட்டுட்டு சொல்கிறேன். நம்ம கால் போட்டிருக்கோம், முன் சைடு ரெண்டு கால் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த முன் சைடில் இந்த மூணு பூ எண்ணி போட்டோம்ல, இந்த மூணு பூவும் இங்கேருந்து வர பூவும் ஜாயின் பண்ணி இந்த காலை போட்டோம். இப்படி போடும்போதே இங்கே நமக்கு அஞ்சு பூ வரும். இந்த பக்கம் அஞ்சு பூ, இந்த பக்கம் அஞ்சு பூ. இந்த கால்கிட்ட பாருங்கள், இங்கே அஞ்சு பூவா, அடுத்தது இந்த பக்கம் அஞ்சு பூ, ரெண்டு, இந்த பக்கம் அஞ்சு பூ, மூணு சைடு நமக்கு அஞ்சு பூ வரும். ஒவ்வொரு காலுக்கும் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு சைடு நமக்கு அஞ்சு அஞ்சு பூ வந்து வந்துச்சுன்னா கால் நமக்கு ரெடி ஆயிரும். இந்த காலே அதே மாதிரி தான், ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு சைடுக்கு நமக்கு அஞ்சு அஞ்சு பூ வருது. இந்த காலை இதே மாதிரி போட்டுற வேண்டியதான். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, மூணு பூ போட்டால் போதும். ஒன்று ரெண்டு மூணு இப்படி போட்டு இந்த காலை நம்ம முடிச்சு வச்சுருக்கிறோம். இந்த கீழே இருக்கிற ஒயரெல்லாம் இதுக்குள்ளேயே நம்ம சொருவி வச்சுருக்கிறோம். சரிங்களா? இந்த வாழை வாழை போட்டு இப்படி போட்டு நம்ம வச்சுக்கலாம். என்ன சரிங்களா? இப்படி தான் இந்த யானையை நம்ம முழுசாக முடிக்கணும். இதில் உங்களுக்கு என்ன டவுட் வந்துச்சுனாலும் எனக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நிறைய ஃபோன் கால் வருது, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த டவுட்னாலும் சொல்கிறாங்க. அவங்க போடுற பொருள் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வாட்ஸ்அப்லேயும் நம்பர் நமக்கு அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. பார்த்து நம்ம இது வந்து ஒரு பெரிய யூனிட்டாக மாற்றி நம்ம எல்லாத்துக்கும் சேல்ஸ் பண்ணி தரமான பொருளை கொடுக்கலாம். நீங்களும் ஃப்ரீ டைமில் இதை போட்டு கொடுங்க. இந்த யானை நல்லா பார்த்துருங்க. இந்த வாரம் ஏன்னா அடுத்த வாரமும் சனிக்கிழமை யானை போட்டோம்னா மூணாவது வாரமும் வர்றதுனால நாளைக்கே உங்களுக்கு அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்றைக்கே உங்களுக்கு இந்த யானையினோட முழு பாகத்தையும் நாங்கள் போடுறதை கற்றுக் கொடுத்துட்டோம். அதனால் நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நான் முழுசாக முடிச்சது வெள்ளையில் காட்டுறேன் பாருங்கள். பிஸ்கெட் நாட்டில் இப்படி தான் முடிச்சிருக்கிறோம். நம்ம முழுசாக முடிச்சிட்டோம். இப்படி காதெல்லாம் போட்டிருக்கிறோம். இது முழுசாக முடிச்சிருக்கோம் பிஸ்கெட் நாட்டில். இது சாதா நாட்டில் போட்டோம். இதே நாட்டு இது இது ரெண்டையும் முடிச்சிட்டோம். சரிங்களா? இந்த அக்டோபர் ரெண்டுக்கு உங்களுக்கு இது வந்துடும். அடுத்த வாரம் சனிக்கிழமைக்கு உங்களுக்கு இந்த மாலையை நம்ம சொல்லித்தரப்போம். முழுசாக முடிச்சு வச்சுருக்கோம். உங்களுக்கு நான் சனிக்கிழமை இது எப்படி போடணும் அப்படிங்கிறது முழுசாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இது நீங்கள் கற்றுக்கிட்டு எங்களுக்கே போட்டு கொடுங்க. உங்களுக்கு நாங்கள் நல்லா உங்கள் விலைக்கு வாங்கி வாங்கிக்கிறோம். சரிங்களா? இந்த கற்றுக்கிட்டு நீங்கள் மற்றவங்களுக்கும் இதை சொல்லி கொடுத்து நீங்களும் பயனடையணும், மற்றவங்களும் பயனடைங்கிறது தான் இதனுடைய நோக்கம். நீங்கள் நல்லா கற்றுக்கோங்க. சனிக்கிழமை உங்களுக்கு இந்த பயிற்சியை நான் சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.